ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வெகு நேரமாக உன் அப்பா நான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். இனியும் என்னை காக்க வைக்காதே தங்கமே. உனக்கான சந்தோஷ செய்தியைத்தான் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். கஷ்டம் பிரச்சனை என அடித்து கொண்டு இருந்தாயே, எப்பொழுது தீரும் அப்பா என்று என்னை கேட்டு கொண்டிருந்தாயே. உனக்கான மகிழ்ச்சியான செய்தியைத்தான் நான் சொல்ல வந்துள்ளேன். உன்னை கரை ஏற்றுவது என்னுடைய பொறுப்பு தங்கமே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை நான் பத்திரமாக மீட்டு கரையேற்றுவேன். உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்ல எண்ணங்களை மட்டும் பதில் பதிவிடும். அவை ஒரு நாள் பூத்து குலுங்கும். இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன். உனக்கான அடுத்த வாய்ப்பை உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதனை பிடித்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன்னுடைய அத்துணை பிரார்த்தனைகளையும் உன் அப்பா நான் ஏற்றுக்கொண்டேன். உன்னோடு துணையாக என்றும் என்றென்றும் நான் இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை உன்னுடைய கைகளில் சேர்ப்பேன். சில வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும் என்று நூறு சதவிகிதம் நம்பியிருந்தாய். அப்படி நம்பிய விஷயமே உன்னுடைய கைக்கு வந்து தவறிவிட்டதை எண்ணி நீண்ட நாட்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அத்தனையும் உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து நான் சேர்க்க போகின்றேன். நீ எனக்கு சேர்க்க வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே. நீ மறந்தாலும் நீ என்ன பெற வேண்டியோ அதை நிச்சயமாக பெறுவாய். உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் உன்னை உண்மையாக நேசிக்கின்றார்கள் அல்லது யார் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் மட்டும் நேசிக்கின்றார்கள் என்பதை அனைத்தையும் உனக்கு நான் புரிய வைக்கின்றேன். சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்பொழுது கொஞ்சம் புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக உனக்கு புரிய நேரும். நீ கேட்டதுதான் கிடைக்கின்றது. நீ பிரார்த்திக்கும் பொழுது என்ன வார்த்தைகள் சொல்லி பிரார்த்திக்கின்றாயோ அதுவே உனக்கு கிடைக்கின்றது. சில நேரம் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கின்றாய். எனவே என்னிடம் பிரார்த்திக்கும் பொழுது மனதை அமைதிப்படுத்தி பிரார்த்தனையின் பொழுது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள் தங்கமே. நிச்சயம் நான் அதை உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். நம்பிக்கையோடும் தைரியமும் உனக்கு இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தில் இருப்பேன். என் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
எதிர்காலம் குறித்து எந்த பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு இரு. நீ போராடும் அத்தனை விஷயங்களிலும் வெற்றி வந்து குவியும். சந்தோஷமாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.